ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஸ்டார்ட் ஸ்டார்ட் முதல் மானிட்டைசேஷன் வரை உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான ஒரே ஒரு விடயம் வியூஸ். அந்த வியூஸ் வந்தால் மாத்திரமே உங்களோட watch hour, subscribers, like, comments எல்லாத்தையும் எடுக்க முடியும். அந்த அப்படி புனிதமான அந்த வியூஸை நம்ம எங்கே இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். எப்படி அந்த வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுற, ஒன் ஹவரில் நமக்கு எப்படி வியூஸ் வரும், எப்படி அந்த வியூஸுக்கான எல்லாத்தையும் எப்படி கொடுக்குறது வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உங்களுக்கு வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபைவ் ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஃபைவ் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன, ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களோட சேனலுடைய கேட்டகிரி, கண்டென்ட், அதுக்கப்புறமா சேனலோட வீடியோட டிஸ்கிரிப்ஷன், டைட்டில், டேக்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் first step views increase. Video editing, video அப்லோடுன்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் நம்ம யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நான் சொன்ன அந்த ஃபைவ் ஸ்டெப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதலாவது ஸ்டெப்பில் ஃபைவ் ஃபைவ் ஸ்டெப் இருக்குது. அந்த ஃபைவ் ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வியூஸ் வரத்துக்கு இருக்குது. ஃபைவ் ஸ்டெப்ஸ் நான் வந்து ஃபைவ் வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறேன். அதால் வீடியோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க, உங்களாலையும் யூடியூப்பில் வெற்றி பெற முடியும். இந்த நான் சொன்ன கேட்டகிரி நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் சேனலில் என்டர்டைன்மெண்ட்டை வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட வியூஸ் என்ன வீடியோஸை பார்க்குறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன வீடியோஸ் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு கொண்டுட்டு அந்த டைமிங்கில் நீங்கள் வீடியோஸை போடுங்க. உங்களுக்கு நல்லாவே வியூஸ் போகும். அந்த கேட்டகிரி எல்லாத்தையும் அதில் உள்ள மாதிரி நீங்கள் காப்பி பண்ணி அதே மாதிரி கொடுக்காம அதில் உள்ள மாதிரி கொஞ்சம் உங்களோட ஓன் கண்டென்ட்டை செலுத்தி நீங்கள் வீடியோ போடுங்க, உங்களுக்கு வியூஸ் போய்க்கிட்டு போவாங்க. லாஸ்ட்டு பாப்புலர் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒன்றுக்கு பதினாலாயிரம் வியூஸ் போயிருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து செட் பண்ண போது சப்ஸ்கிரைபர் கவுண்டிங் வீடியோவை என்ன வியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நான் எல்லாத்தையும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன். ஒன் மினிட்லேயே எனக்கு வந்து ஹண்ட்ரட் வியூஸ் போயிடுச்சு. ஒன் ஹவரில் எனக்கு ஆயிரம் வியூஸ் போயிடுச்சு. இப்போ அதுக்கு பதினாலாயிரம் வியூஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளுக்கு அதுக்கு வியூஸ் போய்கிட்டே தான் இருக்குது. அதனால் நம்மளோட வியூஸ் என்ன வீடியோ பார்க்குறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்குற என்ன வீடியோஸ் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு கொண்டால் தான் நம்மளாலையும் வீடியோஸ் போட்டு நம்மளாலையும் பணம் சம்பாதிக்க முடியும். அதனால் இனி நீங்கள் ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்கள் வைட்டி ஸ்டூடியோவில் போய் உங்களோட வியூஸ் என்ன, உங்களோட வியூவர்ஸ் என்ன வீடியோ பார்க்குறாங்கன்னு, அதாவது உங்களோட ஆடியன்ஸ் என்ன வீடியோ பார்க்குறாங்கன்னு போய் பார்த்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வியூஸ் போகும். நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் உங்கள் சேனல் கேட்டகிரி செலக்ட் பண்ணணும், கண்டென்ட், அதுக்கப்புறமா வீடியோ டிஸ்கிரிப்ஷன், டைட்டில், Tags எல்லாமே சேர்ந்து தான், எண்ட் ஸ்க்ரீன், கார்ட்ஸ், சப்டைட்டில்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி no copyright strike, deceptive practice, அதே போல் யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் எல்லாத்தையுமே நீங்கள் க்யூர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணி பாருங்கள். வியூஸ் நல்லா போகும். உங்களுக்கு உங்களுக்கு வியூஸ் போகிறத யாரையும் தடுக்கவே முடியாது. ஏன் ஏன் அப்போ உனக்கு வியூஸ் போகலன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய டெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு ஹண்ட்ரட் வியூஸ் மாத்திரம் தான் இருக்காங்க. அந்த வியூஸுக்கு மாத்திரம் தான் நான் வீடியோ போடுறேன். அதனால் அவங்க பார்த்தா போதும். எனக்கு வந்து ஏன் உங்களுக்கு வியூஸ் போகலன்னு நீங்கள் கேட்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு இடையில மண்டை காஞ்சி போயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கான டைட்டில், Description எல்லாத்தையும் கொஞ்சம் டைப் பண்ணி அதை காப்பி பண்ணி திரும்ப பேஸ்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணி அதை செட் ப்ரீமியமில் வச்சு கஷ்டப்பட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த வீடியோக்கு எப்போ வியூஸ் போகும் போகும் போகும்னு பார்த்து தான் நாம் வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறோம். ஸ்டார்ட் முதல் நம்ம இப்போ திரும்ப சொல்லிக்கிறேன், யூடியூப் ஸ்டார்ட் முதல் மோனிடைசேஷன் வரை, மோனிடைசேஷனுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து வியூஸ் மட்டும் வேணும். அந்த வியூஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மண்டை வெடிச்சு செதறிடும். அதனால் வியூஸை எப்படியாவது எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இருபது டாலர்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டாலர்ஸ் நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து மோனிடைசேஷன் எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டாலர் எடுக்கிறதுக்கு மண்டையும் காஞ்சிரும். அதனால் உங்களை உங்களுக்கான வியூஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸ்டெப் டூ பார்த்தீங்கன்னா கன்சிடென்சி. அந்த கன்சிடென்சியை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அதனால் இந்த வீடியோ க ஸ்கிப் பண்ண பார்த்தவங்களுக்கு கன்சிடென்சி ரெண்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த நான் வந்து நான் சொல்லியிருந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட சேனல் வந்து என்ன கேட்டகரின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களோட வியூஸ் வந்து டெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறாங்கன்னா நீங்கள் டெக் சேனல் தான் திறக்கணும். அது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நீங்கள் வச்சுக்கணும். அதுவே உங்களோட வியூஸ் வந்து என்டர்டைன்மெண்ட் சேனல் பார்க்குறாங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பார்க்கணும். அதுவே நீங்கள் என்டர்டைன்மெண்ட் சேனல் பார்க்குறவங்கள்ட்ட போயிட்டு டெக் வீடியோ போட்டீங்கன்னா அவங்க பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போட்டால் தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால் நம்ம ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வீடியோ போடணும். அதனால் அப்படின்னா தான் நம்மளுக்கு வியூஸ் போகும். ஸ்டெப் டூ நான் கமிங் சூன் போடுறேன். நன்றி.